ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம tamil சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பின் tamil சேனலை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி போகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படி காலதாமதம் ஆச்சுன்னே தெரியல, காலதாமதம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. அப்படியான ஒரு பாயிண்ட்டு. இன்னைக்கு நிறையா வந்திருக்காங்க. சுமதி கணேஷ் ஃபர்ஸ்ட் கமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பூங்குழலி tamil சேனல் வருகைக்கு மிக்க நன்றி சார், இனிய காலை வணக்கம் கொடுத்துருக்காங்க. Vijayarani Miller Prabhu, Jennifer Gomes, mass Ponnappan, Hemaraj Krishnan எல்லாரும் வணக்கம் சொல்லியிருக்காங்க. தேவி வணக்கம் சொல்லியிருக்காங்க. tamil சேனலுக்கு தங்கள் லைவ் வேண்டும், கண்டிப்பாக இனி தொடர்ந்து இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அத்தி ஊத்துருச்சு அபிராமி செல்வகுமார், அப்படிலாம் ஆகிப்போச்சு இல்லை, பரவாயில்ல, இனி அப்படிலாம் இருக்காது, இனி கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிடும். ஜோதி மேடம் வந்திருக்காங்க, வணக்கம் சகோதரா. சுமதி கணேஷ் வந்து வணக்கம் சார் சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். tamil சேனல் வந்து ஒரு லிபரலைஸ்டான சேனல் நமக்கு. அதாவது எப்படின்னா, இப்போ ஜோசியத்தில் பேசணும் அப்படின்னம்னாக்க கம்பல்சரியாக வந்து சப்ஜெக்டை பேசி ஆகணும், ரொம்ப ஸ்டீரியோ டைப்பாலாம் பேசி ஆகணும். அது மாதிரியான ஒரு ஒரு கடினமான ஒரு சப்ஜெக்டு. அதை நம்ம எளிமையாக கொண்டு போகிறதுக்கு நிறைய சிரமப்படணும். ஆனால் tamil சேனலில் அந்த டென்ஷன் இல்லை, நம்ம பாட்டுக்கு ரிலாக்ஸாக உட்காந்து பேசினாலே போதும், எல்லாமே அது பாட்டுக்கு கரெக்ட் ஆகிக்கிறோம்ன்ற மாதிரியான அமைப்பு. அந்த வகையில் இதில் ஒரே ஒரு சிக்கல் என்னென்னா, இந்த மொபைலில் வந்து லைவ் அப்படிங்கிறது வந்து நான் இன்னும் டைரெக்டாக பண்ணி பெருசாக விரிவாக பண்ணதில்லை. அதனால தான் வந்து நமக்கு அந்த செட்டப்பு, ஸ்டுடியோ எல்லாமே தேவைப்படுதுங்கிறதுனால தான் அந்த இது வர்றதுக்கு டிலே ஆயிடுச்சு. ஆனால் இனி அப்படி இல்லை, முடியலைன்னாலும் வெளியூரில் இருந்தாலும் மொபைலில் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவில் தான் சரி நம்ம இன்றைக்கி எதுக்கும் லேட் பண்ண வேணாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தது. சரி, இப்போ கந்தர் அனுபூதி பண்ணிக்கிட்டு இருந்தோம், அது பாதியிலேயே நின்றுச்சு. சரி, நின்னது நின்னது வாக்கில் இருக்கட்டும், நம்ம முதல்ல வந்து அடுத்த சப்ஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் இதுக்கு போகலாம். ஏன்னா அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால் தான் நம்ம வந்து அவரை பற்றியே பேச முடியும் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அது சம்மந்தப்பட்ட அதாவது கந்தர் அனுபூதி பாக்கியம் வந்து உறுதியாக நம்ம பண்ணிடுவோம், அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் இப்போது கந்தர் அனுபூதிக்காக நம்ம டிலே பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. சரி ரைட், அப்போ நம்ம இடையிலேயே கிளம்பி வருவோம் அப்படின்ற மாதிரியான டைட்டிலில் தான் சரி இப்போ இந்த டைட்டில் எடுத்துக்கிட்டேன். அதாவது எந்த டைட்டிலு, அதாவது குறுந்தொகை. நேற்று நைட்டு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கல, குறுந்தொகை படிச்சுட்டு இருக்கல தான் ஒரு ஐடியா வந்தது. ஆஹா, இதுலேயே பேசிடலாமே நம்ம, இது நல்ல சப்ஜெக்ட் ஆச்சே, அதுவும் நம்ம சப்ஜெக்ட் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி பேசிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியா வந்தது. சரி, இப்போ நேராக சப்ஜெக்டுக்குள்ளே போவோம். இதில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னம்னாக்க வேற ஒன்றும் இல்லை, ஒரு மெஷின் வாழ்க்கை, மெக்கானிக்கல் லைஃபுக்கு நம்ம எப்படி வந்து பழக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். உண்மையிலேயே அதை யோசித்து பார்க்குறப்ப ஒரு பக்கம் வந்து வேதனையான விஷயம்னே சொல்லலாம், இன்னொரு பக்கம் வந்து இனிமையான நினைவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து, ஒரு காலத்துலங்கிறது long long ago, so long ago, nobody knows how long எகோங்கிற மாதிரிலாம் கிடையாது. அப்படிலாம் இல்லை. நம்மலாம் சின்ன பிள்ளைகளாக இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டு இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்தது. எப்படி நமக்கு வந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு காசு கிடைக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். இதில் சினிமாவுக்கு போகிறதுக்கு காசு கொடுக்கறதுனாக்கா அது அதை விட பெரிய விஷயம். இங்கே வர்றா, இனிமே சினிமாக்கெல்லாம் காசு கேட்கக்கூடாது, ஓயாமல் சினிமாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுப்பாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, தூரல் நின்று வச்சுன்னு ஒரு படம் சோலையாலில் போட்டிருந்தாங்க. திண்டுக்கல்ல சோலையால்னு ஒரு தேட்டரு, அதில் போட்டிருந்தாங்க. அப்போ அந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பசங்கள்லாம் வந்து ஸ்கூலில் சொல்கிறப்ப சரி நம்மளும் பார்ப்போம் அப்படின்ட்டு மாமாட்ட போய் கேட்குறேன், இந்த மாதிரி படத்துக்கு போனோம்மா அப்படின்னு சொன்னதுமே, அதெல்லாம் போகக்கூடாது வைக்கக்கூடாது ஆச்சா ஓச்சா அப்படின்னு தான். அப்புறம் அதுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் வீட்டில் வந்து அக்காட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ண சொல்லி, அப்புறம் அங்கே அடுப்பாங்கரை டு ஆஃபீஸ் ரூமும்பாங்கல்ல, அது மாதிரி போய் அப்புறம் காசு கொடுத்தாங்க. அப்போ எவ்வளோ, 50 காசு கொடுக்கணும். 50 காசுங்கிறது வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு 5 லட்ச ரூபா மாதிரி நமக்கு அன்னைக்கு அந்த 50 காசு கிடைக்கிறது. வாங்கிட்டு போய் படம் பார்த்ததுங்கிறது இன்னமும் பசுமையான நினைவுகள். அதாவது இன்ட்ரோலுக்கு முன்னாடி என்ன நினச்சேன், ஆஹா இதான், இதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சு தான் படம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் இன்ட்ரோலே வரல, இன்னும் நிறையா படம் இருக்குது, நிறையா பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படிலாம் நினச்சிக்கிட்டு பார்த்த ஒரு டைம் அது. சரி, அப்போ அந்த மாதிரி இருந்தது. இன்னைக்கு வந்து அப்படி இல்லை. இன்னைக்கு இருக்கிற தலைமுறையெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்லாக்கப்படுத்துக்கிட்டு வீட்லயே செல்லை எடுத்து பிடிச்சான்னாக்கா என்ன விட வேணுமோ அங்கேயே பார்த்துக்கிறலாம்ல, செல்லுலேயே பார்த்துக்கிறலாம்ல, என்னமும் செய்ய வேண்டியதில்லை. அது பாட்டுக்கு கிடுகிடுன்னு ஓடுது, என்ன படம் வேணாலும் ஓடுது. அப்போ பாருங்க, நமக்கு இருந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு சினிமாவுக்கு போகிறதும் அங்கே போய் உட்காந்துருக்கிறது, இன்னும் சொல்லணும்னாக்க சட்டையை கழட்டிக்கிட்டு சுற்றுறது, குடுகுடுன்னு ஓடுறது தேட்டருக்குள்ளே. அப்புறம் வந்து இன்டர்வல் விட்டா முறுக்கு வாங்கி சாப்பிட்றது, அந்த முறுக்கு அங்கே சீட்டுக்கே வரும், அதாவது டேபிள் சர்வீஸ் மாதிரி அப்படி நேராகவே வரும், நம்ம இருக்கிற இடத்துக்கே வரும், வாங்கி சாப்பிட்றது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ போய் பார்த்தோம்னா வரிசையில் நின்று வாங்குறாங்க, அதுவும் சின்ன விலைக்கு வாங்கலை, அத்தந்தண்டி விலைக்கு வாங்குறாங்க. அது மாதிரியான ஒரு காலத்தில் தான் இப்போ சினிமா, அதுவும் சினிமாவுக்கு போகிறதுங்கிறதும் ரொம்ப அரியருச்சு இல்லையா. அதனால் இது மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இந்த தலைமுறைகள் அனுபவிக்கவே இல்லை, அதெல்லாம் இழந்துட்டாங்க, அந்த வாய்ப்பெல்லாம் விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நிறையா நமக்கு டைம் இருந்தது இல்லையா. வீட்டில் இருக்க பெண்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்க வந்து வடகம்லாம் போடுவாங்க, நம்ம கையில் ஒரு குச்சியை கொடுத்து மொட்டை மாடியில் உட்கார வச்சுருப்பாங்க, இல்லாட்டி வாசலில் உட்கார வச்சுருப்பாங்க. அப்போ எந்த மொட்டை மாடி ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கும், அவங்க வீட்டில் கேட்டுட்டு போய் நம்ம இந்த இதை வடகத்தை காய போடணும், அதில் நிழலில் நம்மளை உட்கார வச்சுருவாங்க கையில் குச்சியை கொடுத்து. ஏலே எந்திரிச்சு கிந்திச்சு போன காக்கா மட்டும் வந்து கொத்துச்சு உன்னைய வீக் ஆக்கிடுவேன் அப்படின்ற செட்டப்பில் விட்டுட்டு போவாங்கல்ல. உடனே நம்ம 4 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அதுக்கு கதை பேசிக்கிட்டு அதை இதை பண்ணிக்கிட்டு அப்படியே உருட்டிக்கிட்டு இருப்போம். ஸோ இது மாதிரியான ஒரு காலமெல்லாம் இருந்தது. அப்போ வந்து ரேடியோவில் வந்து நாடகம் போடுவாங்க. செவ்வாய்க்கிழமை ஈவினிங் நாடகம் போடுவாங்க. எல்லா வீட்லேயும் அந்த ரேடியோ பாடும். டிரான்சிஸ்டர்னு ஒன்று இருந்துச்சு அப்போ சின்னோண்டா. அதுக்கு முன்னாடி வால்வு செட்டுன்னு இருந்தது. அந்த வால்வு செட்டில் ஒரு செட்டு கூட நம்ம வீட்டில் இன்னும் இருக்குது. அது நல்லா பெரிய பொட்டியாக இருக்கும், மரப்பொட்டி மாதிரி சூட்கேஸ் மாதிரி இருக்கும். அந்த பொட்டி தான் ரேடியோ. டிவியை விட பெருசாக இருக்கும் அப்போ. அது மாதிரி ஒரு ரேடியோ. அதுக்கு அடுத்து வந்தது டிரான்சிஸ்டர் வந்துச்சு. அப்போல்லாம் உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில. டிரான்சிஸ்டர் வீட்டில் இருக்கணும்னா அதுக்கு தனியாக லைசன்ஸ் எடுக்கணும். எப்படி டூ வீலர்லாம் வச்சுருந்தா ஆர்சி புக்கு வேணுமோ அதே மாதிரி ரேடியோவுக்கும் ஒரு ஆர்சி புக் இருந்தது. அந்த ஆர்சி புக்கை வச்சு நம்ம கொண்டுட்டு போய் தபால் ஆஃபீஸில், போஸ்ட் ஆஃபீஸில் பணம் கட்டணும் லைசன்ஸுக்கு. மாதம் மாதமாக 6 மாதத்துக்கு ஏதோ ஒன்று கட்டுவாங்க. அந்த பணம் கட்டாமல் ரேடியோ வச்சுருந்தா அது அஃபென்ஸ். அதை பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அவர் பேர் சிவசுப்பிரமணின்னு நினைக்கிறேன். அதாவது dindigulல இருந்தார் அவர், நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டு. அவர் வந்து நம்ம வீட்டுக்கு தான் வந்தாங்கன்னாக்க நம்ம வீட்டில் வந்து தங்கி இருந்துட்டுலாம் போவார். அவர் வேலைக்கு வந்த காலத்தில் இங்கே எல்லாம் ஒன்றா தங்கியிருந்தவங்க, மாமா அவங்கெல்லாம் ஒன்றா தங்கியிருந்தவங்க. அப்போது அந்த டிரான்சிஸ்டருக்கு வந்து பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போது 6 செல் ரேடியோ ஒன்று வச்சுருந்தோம் நம்ம, அந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் வந்து இந்த லைசன்ஸ் வச்சு கேட்டது கொண்டது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு பெரிய காமெடியாக இருக்கும். நம்ம சொல்லி பாருங்க, சிரிச்சிருவாங்க, எல்லை வெளியே சொல்கிறாதரா சிரிச்சு போடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட். ஏன்னா இப்போ ரேடியோ வந்து செல்ஃபோன்லேயே வந்துருச்சு, அந்த அளவுக்கு மலிவாகி போச்சு. எப்பயுமே ரொம்ப காஸ்ட்லியான விஷயங்கள்லாம் பாருங்களேன் எல்லாத்துக்கும் எளிமையாக கிடைக்கும். இப்போ பாருங்க, பெட்ரோல் டீசல் இல்லைன்னா உலகம் இயங்காது. ஆமாம், இயங்காது. ஆனால் தெரு தெருவுக்கு சந்து சந்துக்கு பெட்ரோல் டீசல் கிடைக்கும் இல்லையா? எல்லா பக்கமும் பங்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க இன்னும் சொல்லணும்னா. அதே மாதிரி கோல்டு it's a precious metal அப்படின்றோம். அது பாருங்க, ஒரு சின்ன குக்கிராமத்தில் கூட ஒரு சின்ன நகைக்கடை இருக்கும். அப்போ எது எது ரொம்ப ப்ரீசியஸோ, இந்த சொல்லிட்டாங்க பாருங்க அபிராமி செல்வகுமார், சைக்கிளுக்கு லைட்டு போல அப்படின்னு. சைக்கிளுக்கு லைட்டு வச்சுட்டு டைனமோ இல்லைன்னாக்கும் பிடிச்சிக்கிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இறங்கி தள்ளிட்டு போவாங்க. நான் தள்ளிட்டு போயிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அநேகமாக எம்ஜிஆர் பீரியட்லன்னு நினைக்கிறேன், அந்த லைட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. லைட் இல்லாட்டியும் போய்க்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பயங்கர சந்தோஷம், அடேங்கப்பா லைட் இல்லைன்னா கூட பிடிக்க மாட்டாங்களாம்ப்பா நீ அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய நியூஸாக வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து டபுள்ஸ் போனால் பிடிச்சிக்கிடுவாங்க. அதுக்கு முன்னால் 2 பேரும் போகக்கூடாது சைக்கிளில், ஒரு ஆள் தான் போகணும், அதுக்கும் பிடிச்சிக்கிடுவாங்க. அப்படிலாம் இருந்தது ஏதோ ஒன்று மொத்தத்தில். ஆனால் சைக்கிளுக்கு ஒரு டோக்கன் இருக்கும். அந்த லைசன்ஸ் வந்து கீழே ஸ்டாண்டு இருக்கும் பாருங்க, அந்த ஸ்டாண்டு கிட்ட அப்படி மாட்டி விட்டுருப்பாங்க, வெள்ளை கலரில் அலுமினியத்தில் இருக்கும் அந்த லைசன்ஸ். இதுக்கு நம்பர் பிளேட் மாதிரி, இப்போ இருக்க பைக்குக்கெல்லாம் நம்பர் பிளேட் மாதிரி அப்படியும் இருக்குது. சரி, இப்படியான காலங்களில் நம்ம வளர்ந்து அப்படி மேலே வந்துடுறோம். வந்துட்டு இப்போ பாருங்க, அன்னைக்கு பணங்காசு ரொம்ப கஷ்டம் சார். என்னதான் வந்து வசதியான ஒரு ஃபேமிலியாக இருந்தாலும் கையில் பொருளாதாரம் செலவு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா கேஷாக கையில் புழங்குறதுங்கிறது ரொம்ப கம்மி. நிறைய பேர்த்துக்கு வந்து பண்டமாற்று தான் இருந்திருக்கும். நான் பிறந்த கிராமத்தில் இப்போவும் சொல்லுவேன், இன்றைக்கும் சொல்லலாம், இன்னைக்கு வரைக்கும் பஸ் வசதி இல்லை. நான் பிறந்த கிராமத்தில் நடந்தே போய் பஸ் ஏறணும். இன்றைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளையெல்லாம் நடந்தே போய் ஏறிக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்போது அந்த ஊரில் வந்து இங்கேருந்து பரிச்சை லீவுக்கு அங்கே போவோம். அங்கே போனோம்னா ஏதாவது வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு முறுக்கு வாங்கணும், இல்லை பொரி வாங்கிட்டு வரணும், வாழைப்பழம் வாங்கணும், இப்படி ஏதாவது இவ்வளோதான் அங்கே இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ், வேற ஒன்றும் இருக்காது. வேறு என்ன 5 ஸ்டார் சாக்லேட்டாக இருக்க போது ஒன்றும் கிடையாது. அப்போ இது மாதிரி ஏதாவது வாங்கணும் அப்படின்னா என்ன ஒன்று வாங்கினா ஒரு படியில் கொஞ்சம் தவசம் எடுத்துகிட்டு போவாங்க. தவசம் மீன்ஸு கம்பு, ராகி, சாமை, தெனை, இப்படி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போகிறது. அரிசிலாம் எடுத்துகிட்டு போக முடியாது, அரிசிலாம் கிடையாது. அப்போ இதை எடுத்துகிட்டு போகிறது, எடுத்துகிட்டு போய் கொடுத்து அந்த படியில் கொடுத்ததுக்கு அதுக்கு எவ்வளோ வருமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வாழைப்பழம், இல்லாட்டி பொரி கடலை, இல்லாட்டினா முறுக்கு, அந்த மாதிரி ஏதாவது முட்டாயி, இப்படி ஏதாவது கொடுப்பாங்க. இப்படி இருந்த காலமும் இருந்தது சார். பணங்காசுக்கு அவ்வளோ டைட்டாக இருந்தது. எல்லாருமே வந்து எல்லா வீட்லேயும் வந்து அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டே வாங்கி சாப்பிட்டுக்கு இருந்தான். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டைட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. பணங்காசுக்கெல்லாம் அவ்வளோ டைட்டு கிடையாது. நான் சிரமப்படுறேன், கஷ்டப்படுறேன், வேதனைப்படுறேன், வெக்கப்படுறேன்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிருப்பேன். கேட்டு பாருங்க, அரிசி சாப்பாடு சாப்பிட்றான்ல, அப்புறம் என்ன பெரிய, அன்னைக்கு அதுவே பெரிய விஷயம்ல. அரிசி சோறு ஆக்குனாங்கன்னா எங்கள் வீட்டில் இன்னைக்கு நிலா வெளிச்சம் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு இருந்தது. எது அரிசி சாப்பாடுங்கிறது ரொம்ப அரிதான விஷயமா இருந்தது. டவுன்ல இருக்கிறவங்க டெய்லியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. கிராமத்துல இருக்கவங்கெல்லாம் பாருங்க, சோளச்சோறு, கம்மஞ்சோறு, வரகஞ்சோறு, தெனை, இது மாதிரியான ஐட்டம், களி, கேப்ப களி, இந்த மாதிரியான ஐட்டம், இல்லாட்டி அம்புலின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க இப்போ. அப்படிங்கிற இந்த மாதிரியான ரெசிபிஸ் தான் அன்னைக்கு ஜாஸ்தி. தோட்டத்தில் தண்ணி கட்டுறப்ப பாத்திக்கு தண்ணி விட்டுக்கிட்டு இருப்பாங்க, மிளகாக்காடு கடலைக்காடுக்கு தண்ணி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வாய்க்காத்தட்டில் போய் உக்காந்து இந்த அம்புலி கொண்டு வருவாங்க காலையில், குடிச்சிக்கிட்டு மிளகாயை கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டா அடேங்கப்பா என்ன டேஸ்ட்டு தெரியுமா. இன்னைக்கு வந்து KFCயில் போய் நீங்கள் வந்து பக்கெட் சிக்கன் வாங்கி சாப்பிட்டா கூட அந்த டேஸ்ட் வராது எனக்கு தெரிஞ்சு, அப்படி ஒரு டேஸ்ட். அப்போ அது மாதிரி அந்த காலத்தில் காசே கிடையாது. காசு வந்து அரிதான விஷயமா இருந்தது. அப்போ எல்லாமே வந்து மனிதனுடைய குணம், மனம், அதை வச்சு தான் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. இப்போ அந்த மாதிரி கிடையாது சார். நிறைய காசு புழங்குது. அன்னைக்கு இருக்க காலத்தோட கம்பேர் பண்ணா இன்னைக்கு எக்கச்சக்கமாக காசு புழங்குது. ஆனா இந்த காசுல எல்லாருமே மேல வந்திருக்காங்க, பணங்காசுல வசதி வாய்ப்புக்கும் வந்திருக்காங்க. என்ன காரணம் சார்? நீங்க அப்படியே ஒரு கிராமத்து பக்கம் ஏதாவது ஒரு ஊருக்குள்ள போய் பாருங்க, ஏதாவது ஒரு கூரை வீடு பாருங்க சார். நீங்க பெரிய ஆள். கூரை வீடை பார்த்துட்டாலே பெரிய விஷயம் தான். இல்ல இல்ல எங்க ஊர்ல கூரை இருக்கு அப்படின்னாக்க நல்லா போய் பாருங்க, மாடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க.
மனுஷன் குடி இருக்கிறதுல கூரை இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர். இருக்கலாம், இல்லாமல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருக்கும். ஆனால் முன்ன இருந்த காலங்களில் கிராமத்துக்கு போனோம்னாக்க அப்போ வந்து ஒரு 10% ஓட்டு வீடு இருந்தால் அது பெரிய விஷயம். 50 வீட்டில் 5 வீடு ஓட்டு வீடு இருந்தால் பெரிய விஷயம் சார். கூரை வீடு தான் இருக்கும். அதுவும் பனை ஓலையில் வெய்த கூரை. இப்போ பனை ஓலையில் வேஞ்ச கூரை வச்சு அந்த வீட்டில் யாராவது குடியிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றும் கிடையாது. நீங்கள் எந்த ஊருக்குள்ளே போனாலும் காங்கிரீட் கட்டடமாக எந்திரிச்சு நிற்க, ஓட்டு கட்டடமே நிற்காது, கூலிங் ஷீட் போட்டிருப்பாங்க. அது மாதிரியான காலம் வந்துருச்சு. அப்போ இது அது மாதிரி காலம் டெவலப் ஆகிட்டே வந்திருக்கு. அப்போ காசு வனத்தில் பணக்காரன் ஆகிட்டே இருக்கிறோம், ஆனால் காலத்தில் ஏழை ஆகிட்டே இருக்கோம். அதனாலேயே நம்மளுடைய உணர்வுகள், நிறைய உணர்வுகள் வந்து நிறைய உணர்வுகள் செத்து போச்சு. எப்படி அதிகபட்ச நுகர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எப்படின்னா சினிமா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் நமக்கு. எப்படி என்னைக்கா ஒரு நாள் திருவிழா இங்கே திண்டுக்கல்ல மாரியம்மன் திருவிழான்னு வச்சுங்களேன், பின்னால் கோயிலுக்கு பின்னால் திரை கட்டி ஓட்டுவாங்க. சொக்கலால் பீடியிலேருந்து வந்து ஓட்டுவாங்க, மலபார் பீடியிலேருந்து வந்து ஓட்டுவாங்க. 16 mm பிலிம் தண்டி டப்பா தூக்கிட்டு வந்து வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதை முன்னுக்கும் உட்காந்து பார்ப்பாங்க, பின்னுக்கும் உட்காந்து, திரைக்கு பின்னாலேயும் உட்காந்து பார்ப்பாங்க. என்ன காரணம்? ரெண்டு பக்கம் ஸ்பீக்கர் வச்சிருப்பான். அது அந்த பக்கம் போனோம்னாக்க எழுத்துலாம் அது ஒரு டைப்பாக தெரியும், ரிவர்ஸில் தெரியும். இருந்தாலும் அங்கே உட்காந்து பார்க்கறது. ஏன்னா பெரும்பாலும் படிக்க தெரியாதுல்ல. அப்போ அந்த ரெண்டு பக்கம் உட்காந்து சினிமா பார்த்த காலம். ஏன்னா ஒரு சினிமா அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதுவும் டூரிங் டாக்ஸுக்கெல்லாம் சினிமாவுக்கு போனால் மணலை கூச்சி வச்சு உட்காந்து பார்க்கறதுன்னு இருக்கு பாருங்க, அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது அந்த காலத்தில் சினிமாவுக்கு போனோம்னா அது ஒரு ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ் பண்ணி போகணும், அது மாதிரி இருந்தது. அப்போ ஊர் திருவிழா நடக்கும், திருவிழாவில் நாடகம் போடுவாங்க. வள்ளி திருமண நாடகம், மதுரை வீர நாடகம், மகமாயி நாடகம் அப்படின்ற மாதிரி எதையாவது நாடகம் போட்டாங்கன்னா முத ஆளாக போய் உட்காந்துறது. சாயங்காலமே போய் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துடுறது, எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்களா அப்படின்ட்டு. அப்போ போய் உட்காந்து நம்ம போய் அந்த பப்புன் டான்ஸ் வர்றதுக்குள்ளேயே தூக்கம் வந்துடும், மானாங்கனியாக தூக்கம் வந்துடும். அப்புறம் மல்லாக்கப்பட்டு தூங்கிடுவோம். காலையில் நம்ம மட்டும் தான் கிரவுண்டில் கிடப்போம், எந்திரிச்சு வந்துடுவோம். இது மாதிரி இருந்த காலம் அப்படிங்கிறது அன்னைக்கு. அதனால தான் கூட்டம்லாம் அவ்வளோ சேர்ந்துச்சு. நாடகம்னா போதும், சரியான கூட்டம் சேரும். வெளியூர்ல இருந்தெல்லாம் வண்டி கட்டிக்கிட்டு வருவாங்க, அப்படியெல்லாம் இருந்தது. இப்போ டவுனுக்குள்ளேயுமே சார் பைக் எடுத்துக்கிட்டு வர்றவங்கெல்லாம் உண்டு. அந்த மாதிரி அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ பைக்கு, அப்போ சைக்கிள் எடுத்துகிட்டு வருவாங்க, அந்த மாதிரிலாம் உண்டு. இப்போ வந்து இந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நண்பர் ரவி வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே நாடகம் போட்டிருந்தாங்க, மதுரை வீர நாடகம் போட்டிருந்தாங்க. சரி நம்ம நாடகம் பார்க்க போகலாம் அப்படின்னா நான் வீட்டில் உட்காந்து பேசிட்டு இருக்கேன், இந்த மாதிரி நாடகம் பார்க்க போகிறோம் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னால் எல்லாம் வித்தியாசமாக பார்க்குறாங்க நம்மளை. என்ன நாடகம் பார்க்க போகிற, பேசாமல் யூடியூப்பில் ஓட்டுங்கன்னு பார்க்க வேண்டியதானே, நேராக போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்து அது அதை விட பெரிய காமெடியாக இருந்தது. ஸோ மொத்தத்தில் இந்த மாதிரியான அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்ம இழந்துட்டோம். நமக்கு அந்த கலாச்சார எச்சம்னு இருக்குது இல்லையா, அதை மட்டும்தான். அதாவது மாவிளக்கு எடுக்கணும், தீச்சட்டி எடுக்கணும், அதே மாதிரி மஞ்சள் தண்ணி ஊற்றணும், சாமியை வந்து கொலுவில் இருக்குது, சாமி வந்து ஆற்றுக்கு போகுது அப்படிங்கிற அந்த ஒரு செயல்பாடுகளை மட்டும் இன்னும் அப்படியே வச்சிருக்கிறோமே தவிர அந்த எந்தூசியாஸ்டிக் இருக்கா அப்படின்னா இல்லை. என்ன காரணத்தினால இல்லை அப்படின்னா